வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் இப்போ பாத சனியில் இருக்கிறீங்க. கடந்த 5 வருடங்களாக நீங்கள் விரயத்தை சந்தித்தீர்கள், மனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை சந்தித்தீங்க, குடும்பம் என்றால் என்ன, தொழிலில் எத்தனையோ பிரச்சனைகள், வேலையிலையும் சில அழுத்தங்கள் பிரஷர்களை சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு, அதாவது என்ன என்று தெரியாமல் மன குழப்பத்தில் இருந்து கொண்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ ஏழரை சனி விலகக்கூடிய தருவாயில் இன்னொரு 6 மாதத்தில் உங்களுக்கு விலகப் போகிறது. அப்ப பாதசனி என்ன பண்ணும்? விட்டதை கொடுக்கும். அதாவது எதையெல்லாம் இழந்தீர்களோ அதெல்லாமே திரும்பி கிடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. எப்போ ஏழரை சனியினுடைய இறுதியில உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல ஒரு பாத் உங்களுக்கு கிடைக்கும் கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஸோ அதற்கேற்ப இந்த மாதத்தில், அதாவது இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த 9 கிரகங்களில ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அது 12ஆம் தேதி வரை இருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அதுவும் குருவினுடைய பார்வை பெற்று இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த மாதம் மகர ராசி என்பர்களுக்கு முதலில் தன்னம்பிக்கையை கொடுக்கும். இழந்ததை, அதாவது மனம் ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுபட்டு எல்லாத்தையும், அதாவது எந்தெந்த விஷயத்தில் துயரத்தையும் துக்கத்தையும் சந்தித்திருந்தீர்களோ இப்போ அதை எல்லாத்தையும் கடந்து நல்ல செய்தி, ஒரு குட் நியூஸ், மனதுக்கு சந்தோஷமாக எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் ஒரு திடமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக மகர ராசினருக்கு அமையும். என குருவினுடைய பார்வையும் அவங்க ராசியின் மீது பதிகிறது. அப்ப கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது. எத்தனை பிரார்த்தனைகள், எத்தனை இஷ்ட தெய்வங்களை வழிபட்டீர்கள், அதுக்கும் எத்தனைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல இது, அதாவது அனுகூலம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். சனி பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். இப்ப வக்ர நிலையில் இருக்கார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதம். கணவன் ஒரு சைடுல, மனைவி ஒரு சைடுல வேலை பார்த்தீங்க, ரெண்டு பேரும் பிரிந்திருக்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கருத்து வேற்றுமையில பிரிவு கூட செல்லக்கூடிய நிலை கூட இருந்தது. இப்ப இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, என் கணவர் தான், என் மனைவி தான், சரி நான் பண்ணதை தப்பு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. அப்போ கடவுளினுடைய அனுகிரகத்தால, பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தால நிச்சயமாக ஒன்று கூடுவதற்காக குடும்பத்தில் அமைதியும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மையும் இருக்கிறது இந்த மாதம். மூன்றாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நல்லது. அப்போ உங்களுடைய முயற்சி எண்ணம் எத்தனையோ விதத்தில் வேஸ்டா இருந்தது அல்லவா, தடைப்பட்டு கொண்ட எத்தனையோ விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டிருந்தது, எடுத்து செயல்படுத்த முடியாமல் இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இந்த மாதம் அதை எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய தன்மை. ஏன்னா அரசாங்க எக்ஸாம் எத்தனையோ எழுதுனீங்க, எத்தனை எக்ஸாம் எழுதுனீங்க, அந்த எக்ஸாம் எழுதி எழுதி தோத்து தோத்து போயிருந்தீங்கல்லவா, ஒரு மாதிரியான விரக்தியில் இருந்தீர்கள் அல்லவா, இப்போ அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்த்தார். அப்போ சுகமும் கெட்டு கொண்டிருந்தது. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை ஏற்பட்டது. தாய் வர்க்கம் ரீதியாலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. உறவுகளும் உங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸோ எத்தனையோ பேர் உங்களை ஏமாத்தினாங்க. ஸோ எத்தனை வழிகளை சந்தித்திருந்த உங்களுக்கு இப்போ வீட்டில் இருந்தாலே ஒரு நிம்மதி இல்லை என்று இருந்தீர்கள் அல்லவா, இப்போ வீட்டில் ஒரு நிம்மதியோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. என குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தில் இருக்கார். அப்ப குழந்தைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மகர ராசி என்பர்கள். அப்போ குழந்தைகள் இதுவரைக்கும் உங்க சொல்படி கேட்கல, அதாவது ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தவர்கள் இப்போ குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்லதொரு விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பல தடைகளை சந்தித்திருந்தீர்கள். திருமணம் செய்தும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல, அதாவது என்ன, ஒரு அந்யோன்யத்துடன் இருக்காதவர்கள் எல்லாம் இப்போ கணவன் மனைவி அந்யோன்யத்துடன் இருந்து கொண்டு அந்த குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் இருக்கிறது. அந்த குழந்தை பாக்கியத்தாலே உங்களுடைய குடும்பம் ஒன்று சேரக்கூடிய தன்மை, அந்த குடும்பத்தில் குதூகலம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என தாய் தந்தையருடைய கருத்து வேறுபாடுகளோடு இருந்தவர்கள் கூட இந்த குழந்தை பாக்கியம் என்கின்ற அமைப்பின் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. படிப்பு சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஆறாம் இடத்துல ரண ரோக சத்துருஸ்தானம், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமான, விபத்து, இந்த மாதிரியான தொல்லைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை செய்வதற்கான அந்த பாத்வே புலப்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. திருமணம் எத்தனையோ தடைகள், தாமதங்கள், இதுவரைக்கும் திருமணமே ஆகலை, 2-3 வருஷமா வரனை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நடக்கவே மாட்டேங்குது என்கின்ற இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் திடீரென்று நிச்சயிக்கப்பட்டு திருமணத்துக்கு சென்று கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஏன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க, நிறைய வரன்களை பார்த்தோம், எல்லாமே தட்டு கழிந்து போய்ந்து என்று மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தியாக இந்த மாதம் வர இருக்கிறது. என சுக்கிரன் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், நிச்சயமாக குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், குரு 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலத்தால நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 9க்குரியவன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 10ஆம் தேதி என்று, அதாவது அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி என்று 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்க இருக்கார். அப்போ 9 10ஆம் அதிபதிகள் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. அதுவும் இந்த குறிப்பாக இந்த 3 நாட்கள் 10, 11, 12, அக்டோபர் மாதம் 10, 11, 12ஆம் தேதி என்று உங்களுக்கு 9க்கும் 10க்குரியவன் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தொழிலில் நல்ல மாற்றம், இதுவரைக்கும் வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், வேலையில் திடீர் இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் இதுவரைக்கு உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறதும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் இருக்கிறது. 2-3 வருடங்களாக வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டில் இருக்கிற ஆனால் தாய்நாட்டுக்கு திரும்ப முடியல. ஸோ இந்த மாதிரியான அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு தீரப்போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது மனதில் தெம்பையும் சக்தியையும் கொடுக்குங்கிறதையும் அமைப்பு. அதே சமயத்தில் குல தெய்வத்தின் அருள் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை என்று குல தெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.